அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நவக்கிரகங்களின் சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு பன்னெண்டு ராசிகளுக்குமான பொதுவான பலன்கள். சுருக்கமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி முக்கியமாக சனி பெயர்ச்சி மீனராசிக்கு மற்றும் குரு பெயர்ச்சி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு ஆகிய மாற்றங்கள் நிகழும். இவை உங்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவரின் ராசிக்கும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். யாருக்கு என்ன மாதிரி தாக்கம் வரும், எந்த ராசிக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல்ல மேஷ ராசிக்கு விரயச்சனி. இந்த ஆண்டு உங்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் தரும். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் தடைப்பட்ட காரியங்கள் கைகூடும். மார்ச் மாதம் மீனத்திற்கு வரும் சனி பகவான் பாதிப்பு உங்களுக்கு ஆரம்பமாகும். தாய், தந்தை, துணை துணைவரின் பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் மட்டும் சிறு அக்கறை தேவை. இதுதான் என்று எதிலும் அலட்சியம் வேண்டாம். இது மேச ராசிக்கான பலன்கள். ரிஷபராசிக்கு லாபச்சனியாக இருக்கிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்ய உகந்த காலம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதால் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். உங்கள் எதிரிகள் அடங்கும் நேரம் விரைவில் வரும். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இது ரிஷபராசிக்கான பலன்கள். மிதுனம் ராசிக்கு கர்மச்சனியின் ஆண்டின் இரண்டாம் பாதியில் குருவின் அருளால் நன்மைகள் பெருகும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும். எந்த அளவுக்கு பொறுமை உள்ளதோ அந்த அளவுக்கு வெற்றியை தேடித்தரும். இது மிதுன ராசிக்கான பதிவு. கடகராசிக்கு பாக்கியச்சனி. இந்த ஆண்டு உங்களுக்கு பொற்காலமாக அமையும். குரு உங்கள் ராசியிலேயே உச்சம் பெறுவதால் மதிப்பும் மரியாதையும் கூடும். நீண்ட நாளைய கனவுகள் எல்லாம் நனவாகிற நேரம் இது. ஜூன் மாதம் முதல் உங்களுக்கு ஒரு ராஜ வாழ்க்கை காத்திருக்கிறது. மேலும் கோபம், அகங்காரம் இதை மட்டும் தவிர்த்து வாழ்கிறது ரொம்ப நல்லது. எல்லார்கிட்டையும் பணிவோடு அன்போடு நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி நடந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய தேவையற்ற பிரச்சனைகள் தீர்க்கலாம். இதுதான் கடகராசிக்கான பலன்கள். சிம்மம் அஷ்டம சனியின் காலம் என்பதால் எதிலும் நிதானம் தேவை. என்றாலும் குருவின் சுப பார்வையால் பணப்பற்றாக்குறை நீங்கும். வெளிநாடு செல்ல எடுத்த முயற்சிகள் பலிதமாகும். வீடு, மனை, தொழில் ஏதாவது ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக உண்டாகும். வாகன பயணங்களில் எச்சரிக்கை தேவை.
வண்டிகளில் ஏதாவது ஒரு ரிப்பேர் இருந்தால் உடனடியாக பார்த்துருங்க, அது ரொம்ப நல்லது. முடிந்த அளவு உங்களோட ரகசியங்களை வெளியே யாரிடையும் சொல்லாமல் இருப்பது மிகவும் நல்லது. இது சிம்ம ராசிக்கான பலன்கள். கன்னி ராசிக்கு கண்டகச்சனி, முன்னேற்றம் தொடங்கும். குடும்ப ஒற்றுமை பலப்படும். நண்பர்கள் மற்றும் உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். புதிய முயற்சிகளை துணிந்து செய்யலாம். இது கன்னி ராசிக்கான பலன்கள். துலா ராசிக்கு வந்து ரோகசனி, சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் மற்றும் சொத்து சேர்க்கை கட்டாயம் உண்டாக வாய்ப்புள்ளது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது துலா ராசிக்கான பதிவு. விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனி நற்பலன்கள் தொடங்குற நேரம். ஆன்மீக பயணங்கள் போவீங்க. பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிடைக்கும். சிறையிலிருந்து விடுதலை கிடைக்கிற நேரம். மொத்தத்தில் ரொம்ப காலமாக ரொம்ப பிரச்சனை இருந்தவங்களாம் வெளியே வர்றதுக்கு உண்டான டைம் இது. குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் உங்களுக்கு வெற்றி பெறறதுக்கு இந்த ஆண்டு ரொம்ப உதவியாக இருக்கும். இது விருச்சிக ராசிக்கான பலன்கள். தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, மன நிம்மதி கிடைக்கும். இழந்த செல்வாக்கு மீண்டு வரும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கைகூடும். பழைய கடன்களை அடைக்க நல்ல சந்தர்ப்பம் உருவாகும். அதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கிங்க. முன்னேற்றத்துக்கு வழிவகை செஞ்சுக்குங்க, அது ரொம்ப நல்லது. இது தனுசு ராசிக்கான பலன்கள். மகர ராசிக்கு வந்து ஏழரை சனியோட இறுதி கட்டத்தில் இருக்கீங்க. அதை முடிஞ்சு சகாய சனி ஆரம்பமாகுது. மற்றும் குருபலம் இருப்பதால் வருமானத்துக்கு பஞ்சமே கிடையாது. பிறந்த பலனை அனுபவிக்க தயாராக இருங்க. ஆடம்பர செலவுகளை மட்டும் குறைச்சிக்குங்க. அரசாங்க பதவிக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. இது மகர ராசி மகர ராசிக்கான பலன்கள். கும்பராசிக்கு ஜென்ம சனியிலேருந்து விலகி பாதச்சனியாக மாறுவதால் மன அழுத்தம் குறையும். தொழிலில் புதிய கூட்டாளிகள் வருவாங்க. பதவி உயர்வு உண்டு. வீடு வாகன நிலப்பலன்கள் சேரும். உணவு பழக்கத்தில் மட்டும் கட்டுப்பாடாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அரசு வேலைக்கு முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. இது கும்பராசிக்கான பலன்கள். மீனராசிக்கு ஜென்மச்சனி தொடங்குவதால் எதிலும் நிதானம் வேணும். ஊமையாக இருப்பது, மீன் துண்டில் சிக்காத திட்டமிட்டு செல்வது செயல்படுவது அவசியம். குருவின் சஞ்சாரம் ஓரளவுக்கு பாதுகாப்பு தரும். சனிக்கிழமையான சனிக்கிழமை தோறும் எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது மீனராசிக்கான பலன்கள். இதெல்லாம் பொதுவான பலன்கள் தான். உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்கள் தசாபுத்திக்கு ஏற்ப பலன்கள்லாம் மாறுபடும். இதை வந்து கணிச்சவர் வந்து வாராகியம்மன் சோழி பிரசன்னம் கெங்கவல்லி கோகுல் மலவராயர் அப்படிங்கிற ஜோதிடர். அவருக்கு ரொம்ப நன்றி. வணக்கம். இந்த பதிவு பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. வணக்கம்.